தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். என்ன முடிவு எடுத்திருக்க ராகினின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ராகினி வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே அர்ஜுன் கிட்ட அவங்களுடைய அம்மா வந்து, இங்கே பாருடா, அவர் நல்ல முடிவு தான் எடுப்பா, ஏன்னா உனக்காக அவங்க குடும்பத்தையே எதிர்த்து வந்து நின்றுருக்காங்க. இப்போ வந்து மட்டும் அவள் என்னிட்ட சொல்ல போறா, அவள் கண்டிப்பாக இதை தான் சொல்ல போறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது போல வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் அர்ஜுன் வந்து இருக்காங்க. ஏன்னா அவ வந்து இப்படி ஒரு முடிவு தான் எடுப்பான்றது எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். எப்படி சொல்கிற, அது எனக்கு தெரியுமா, அவள் இப்படி ஒரு முடிவு தான் எடுப்பான்னு சொன்னதும் கையில் பேக்கோட வந்து என்ன முடிவு எடுத்திருக்க ராகினினா, எனக்கு என் குழந்தை, என்னுடைய கெரியர், என் குடும்பம் ரொம்ப முக்கியம், நீ எனக்கு முக்கியம் இல்லை அர்ஜுன் சொன்னதும் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு ராகினி யோசிச்சு தான் சொல்றியா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத அர்ஜுன், உனக்காக உன் குடும்பத்துக்காக எவ்வளவோ விஷயம் எல்லாம் செஞ்சிருக்கா, அதெல்லாம் நினச்சி பாருன்றாங்க. நானும் எல்லா விஷயமும் நினச்சி பார்த்து தான் இப்படி ஒரு முடிவு நான் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா, இதுக்கு மேலே உனக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, இத்தனை நாளாக நான் பண்ண விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நீ சப்போர்ட்டாக இருந்த, அதே மாதிரி தப்போ சரியோ என் குடும்பம் எத்தனையோ முறை வந்து உன்னை பற்றி சொல்லியிருக்க, அப்போ கூட நான் உன் பக்கம் தான் நின்றேன். ஆனால் நீ எப்போ என் கெரியரை பற்றி இந்த அளவுக்கு கேவலமாக நீ பேசுனியோ அப்போ என்னுடைய அண்ணா சொன்ன எல்லாமே உண்மையாக தான் இருக்கும், உன்னை பற்றின உண்மை இப்போ எனக்கு தெரிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக ராகினி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை கேட்டு அர்ஜுன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.